சமூக சொந்தங்களை உங்களை அன்போடு அழைக்கிறது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. இப்போ நம்ம வந்து ஒரு கொடைக்கானல் போயிட்டுருக்கோம். அது என்ட்ரன்ஸில் பாருங்கள், ஒரு மெயின் ரோடில் போயிட்டுருக்கோம். கொடைக்கானலுடைய அடிவாரத்தில் கீழே ஒரு வந்து ஒரு டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு போட்டிருக்காங்க. அந்த இடத்து என்ட்ரன்ஸை போய் ஃபஸ்ட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த மலையிலேருந்து பார்த்தா அந்த இடம் எவ்வளோ ஹைட்டு எவ்வளோ அழகாக இருக்குங்கிறது தான். இப்போ நம்ம என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். இது மேலே மலைக்கு போகிற பாதை. இது இது கொடைக்கானல். இது வத்தலக்குண்டுன்னு சொல்லுவாங்க. டிடிசி அப்புடு. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே மறந்துடாமல் பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் இடமும் வீடும் பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் உதவியாக இருக்கும். நம்ம என்ட்ரன்ஸில் உள்ளே வந்துட்டோம். நூற்றி முப்பத்தி மூணு ஏக்கர் நிலத்தில் வந்து டேட்டட் கம்பெனிக்காரங்க வந்து இதை அமைச்சிருக்காங்க. நூற்றி முப்பது விண்டோஸ் வீடு மாடல் இருக்குது இதில். அருமையான பிளாட்டு. இப்போ நம்ம இப்போ நம்ம மேலே வந்து ஹைட் கேமரா வச்சு நம்ம எடுக்கிறோம். அதனால தான் நம்ம மேலே எடுக்கிறனால தான் இப்படி தெரியுது. சூப்பரான எல்லாம் வந்து இயற்கையான அமைக்கப்பட்டு உள்ள ஒரு இடம். இந்த இடத்தெல்லாம் பார்த்திங்கன்னா நூறு அடி ரோடு இருக்குது, இதில் ஐம்பது அடி ரோடு இருக்குது. சூப்பரான ஏரியா. எல்லாமே ஒரு இதுக்குள்ளே எல்லா வீடு கடை வசதிகள்லாம் உள்ளே அமைச்சிருக்காங்க. தண்ணி இருபத்தி நாலு நேரமும் வரும். டிடிசி அப்புடு பிளாட்டு ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சி ரூபாலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுரூவா வரைக்கும் இருக்குது. இது இந்த வீடை வாங்கி இதை வாடகைக்கு விட்டுருவாங்க, இல்லை அவங்களே குடியிருப்பாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை வந்தாலும் அழகாக இருந்துட்டு போகக்கூடிய ஒரு அருமையான இடம். சூப்பராக இருக்குது பிளாட்டு. வீடு இந்த இடத்த வீடை வாங்கி நீங்கள் இதை கட்டி நீங்கள் வாடகைக்கு அந்த கம்பெனி கிட்ட ஒப்படைச்சிட்டா அவங்களே வந்து மாதம் ஒரு அமௌண்ட்டு மாதிரி உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. அழகான இடம், இதை பயன்படுத்திங்க. சூப்பராக இருக்கும். வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.